காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் குடிசை மற்றும் ஓட்டு வீட்டில் வசிக்கும் 26 பயனாளர்களை ஊராட்சி மன்ற நிர்வாகம் தேர்வு செய்து வீடு கட்டி கொடுப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பவானி ஞானம், ஊராட்சி அலுவலர் கௌதமி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து நம்ம ஊரக வளர்ச்சித்துறையோட மானிய கோரிக்கையை வந்து அனைவருக்கும் வந்து இப்போ இந்த கலைஞரின் கனவு வீடு கொடுக்கறதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க. அதனால அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து வீடு வந்து இது பண்ணியிருக்காங்க, கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கான ஜிஓ பாஸ் ஆயிருக்கு. அதனால அதிகபட்சம் ஒரு மாசத்துக்குள்ள எல்லாருக்குமே ஒர்க் ஆர்டர் வந்துடும். ஒரு மாசம்ன்றது அதிகம்.
இது வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்ன்றது டேட் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சட்ட இல்ல வீடு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுவும் ஓட்டு வீடும் இருக்கு இல்லைங்களா.
அதான்.
அந்த மாதிரி இருக்கிறவங்கள இப்ப போயிட்டு நாங்க வீடு வீடா போயிட்டு அவங்க எல்லாரையும் ஆய்வு செஞ்சப்ப அதுல வந்து ஒரு 26 நபர்கள் இருக்காங்க. அந்த 26 நபர்கள்ல 13 பேர் தான் வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு வராங்க. எப்படின்னா நம்ம கொடுத்த வீடு வந்து அப்படியே இருக்கணும், அது முன்னாடி வளர்த்தியோ பின்னாடி ஏதாவது சேர்த்தோ தட்டிட்டு ஓடு போடுறதோ அந்த மாதிரி விஷயம் எதுவுமே இல்லாத அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமா அதே வீட்டில தான் இன்னமும் வசிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ரிப்பேர் ஒர்க்குக்கு வந்து அவங்கள பரிந்துரை செய்யலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஊராட்சியில 13 நபர்கள் வந்து வராங்க.